அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்னென்னா வெஜ் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பல்லாரி, தக்காளி, மல்லி இலை, புதினா, ரெண்டு பச்சை மிளகா, ரம்ப இலை, ஏலக்காய் பட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் ஏலக்காய் பட்டையை சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட பல்லாரியும் சேர்த்துக்கலாம். பல்லாரி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ரம்ப இலையை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டோடைய ஸ்மெல் போகட்டும். இப்போ இது கூட பச்சை மிளகா, தக்காளி, மல்லி இலை, புதினா சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட் போட்டிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் அரிசி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை களைஞ்சி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பல்லாரி தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு. இது கூட கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இந்த மூணையுமே சேர்த்துடலாம். இப்போ அரை லெமன் ஜூஸ் புளிஞ்சு ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், வத்தல் தூள், இது கூட தயிரும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலரி கொடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட காய்கறி கொஞ்சம் வேகட்டும். ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். காய்கறி கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு இதில் அரிசி அளந்தால அதை தண்ணி அளவு தண்ணி நான் ஊற்றிருக்கிறேன்.
இப்போ அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதி வரட்டும்.
இப்போ ஒரு மூடி வச்சு மூடி போட்டுக்கிறேன். இப்போ இது கொதி வந்துடுச்சு.
இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இது கூட நம்ம களைஞ்சி வச்ச அரிசியே சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம களைஞ்சி வச்ச அரிசியை இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது குக்கரை மூடிக்கலாம். ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. ஆவி போனதுக்கப்புறம் நான் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நம்மளோட வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம